Hi friends, welcome to Thangam World. முக்கடலும் சங்கமிக்கும் குமரி மாவட்டம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஒரு கப் ஷேப்பு பாயிண்ட் மார்க் பண்ண போகிறோம். இந்த பாயிண்ட் மார்க்கு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த ப்ளவுஸுக்கு மொத்த உடம்பு சுற்றளவு முப்பத்தி மூணு இன்ச்சு. இந்த முப்பத்தி மூணு இன்ச்சு உடம்பு சுற்றளவு உள்ள இந்த ப்ளவுஸுக்கு கழுத்து இறக்கம், ஷோல்டர், கழுத்து சுற்றளவு, ஆம்கோல் அளவு, உடம்பு முன் கப் ஷேப்புக்குள்ளே முன் கப்பு இறக்கம் எல்லாமே நீட்டாக மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்ததாக நம்ம பாயிண்ட் மார்க் பண்ண வேண்டியதான். பாயிண்ட் மார்க் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, முன் கழுத்து இறக்கத்துக்கும் இந்த பட்டி நம்ம கட் பண்ணியிருக்கோம்ல, இந்த இடத்துக்குள்ள இடைப்பட்ட பகுதியை நம்ம நீட்டாக போல்டிங் பண்ணணும். இந்த போல்டிங் பண்ணக்கூடிய அளவு பாருங்கள், ஓப்பன் சைட்லேருந்து ஒரு மூன்றரை இன்ச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் ஒவ்வொரு மாடலில் அளவு வரும். எல்லா ப்ளவுஸுக்கும் இந்த கப் ஷேப்பு ஒரே மாதிரி வராது. ஓப்பன் சைட்லேருந்து மூன்றரை இன்ச்சு நம்ம லைனிங் துணியை போல்டிங் பண்ணியிருக்கோம். மெயின் பீஸ் துணியில் நம்ம மார்க் பண்ணலை பாயிண்ட் மார்க்கு, லைனிங் துணியில் தான் நம்ம பாயிண்ட் மார்க்கு பண்ண போகிறோம். பாருங்கள், மூன்றரை இன்ச்சு நேராக மடக்கிடலாம். மடக்கின பிறகு இந்த மூன்றையில் ஒரு ஒரு இன்ச்சு அகலம் எடுத்து ஒரு ரெண்டரை இன்ச்சு உயரம் வச்சு ஒரு மார்க்கிங் பண்ணிடலாம். இந்த போல்டிங் பண்ண மூன்றரை இன்ச்சு பகுதியில், சரியாக வெட்டு பகுதியில் மார்க் பண்ணிடாதுங்க. மூன்றரை இன்ச்சு போல்டிங் பண்ணி ஒரு இன்ச்சு நம்ம இப்போ போல்டிங் பண்ண இடத்துல மார்க் பண்ணி ரெண்டரை இன்ச்சு உயரம் மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஓப்பனுக்கும் அந்த பட்டிக்கும் இடைப்பட்ட அந்த வெட்டு பகுதியிலேருந்து கரெக்டாக சென்டர் பார்த்து ஒரு ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம். இந்த டாட் பிடிக்கிறதுக்கு நம்ம பாயிண்ட் மார்க் பண்ணக்கூடிய அளவு முக்கால் இன்ச்சு எடுத்து அந்த முக்கால் இன்ச்சில் தான் நம்ம இந்த ஓப்பன் டாட்டு பிடிக்கிறதுக்கு மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக பாருங்கள், நம்ம ஒரு இன்ச்சு அகலம் எடுத்தோம்ல அந்த மூன்றையில், அந்த மூன்றையில் ஒரு இன்ச்சு அகலமும் ரெண்டரை இன்ச்சு உயரமும் எடுத்ததை நீட்டாக மார்க் பண்ணிக்கிடுவோம். ஸ்கேல் வச்சு கோடு போட்டு இந்த அளவுக்கு தான் நம்ம வந்து தைக்கும்போது தைக்கணும். இந்த மாதிரி தைக்கும்போது தான் இந்த கப் ஷேப்பு நல்லா டஃப்பாக நீட்டாக இருக்கும். அடுத்ததாக பாருங்கள், நம்ம இப்போ மெயின் டாட்டு, இதுதான் மெயின் டாட்டு. பட்டியோட ஜாயின் பண்ணக்கூடிய பகுதியில் நம்ம மார்க் பண்ணுற டாட்டு தான் மெயின் டாட்டு. அடுத்தது ஓப்பன் டாட்டு. இந்த ஓப்பன் டாட்டுக்கு நம்ம முக்கால் இன்ச்சு தைக்கும்போது பிடிச்சி தைச்சா போதும். முக்கால் இன்ச்சு எடுத்து அதை சென்டராக வச்சு பிடிக்கும்போது ரெண்டு இன்ச்சு நீளத்துக்கு பிடிக்கணும். அடுத்தது பாருங்கள், ஆம்கோல் டாட்டு எப்படி பாயிண்ட் மார்க் பண்ணுறோம் அப்படிங்கிறத பாருங்கள். இந்த மெயின் டாட்டு உயரம் நம்ம ரெண்டரை இன்ச்சு எடுத்ததுலேருந்து நீட்டாக போல்டிங் பண்ணி ஆம்கோலுக்கு நேர் எடுக்கும்போது ஒரு அளவு கிடைக்கும். அதுதான் நமக்கு ஆம்கோல் டாட்டோட அளவு.
பாருங்கள், இந்த ஆம்கோல் டாட்டு எதில் வந்து நம்ம முடிக்கணும்னா ஆம்கோல்லேருந்து ஓப்பன் டாட்டு ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு நீளம் வச்சோம்ல, அந்த டாட்டுக்கு நேர் கொண்டு வந்து ஸ்டாப் பண்ணால் போதும். பண்ணும்போது நமக்கு ஆம்கோல் டாட்டும் ரெடி ஆயிரும். பாருங்கள், இப்போ எவ்வளோ அழகாக நம்ம முப்பத்தி மூணு இன்ச்சு உடம்பு சுற்றளவு உள்ள ப்ளவுஸுக்கு கப் ஷேப்பு பாயிண்ட் மார்க் பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த ஈஸியான மெத்தடில் நீங்களும் மார்க் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மார்க் பண்ணி நம்ம இந்த மாதிரி தைக்கும்போது ரொம்ப நீட்டாகவே இருக்கும். இந்த முன் கப் ஷேப்போட பாயிண்ட் மார்க்கு கொஞ்சம்தான் வித்தியாசமாக இருக்கும். மூணு பாயிண்ட்டுக்கும் இடைப்பட்ட பகுதி மூணு பாயிண்ட்டுமே நீட்டாக ஒரே அளவுக்கு இருந்தால் ரொம்பவே நீட்டாக இருக்கும். பாருங்கள், ஓப்பன் சைடு டாட்டுக்கும் இந்த ஆம்கோல் டாட்டுக்கும் இடைப்பட்ட பகுதி கொஞ்சம் அளவு வந்து வித்தியாசமாக இருக்கும். ஆனால் ஓப்பன் டாட்டுக்கும் மெயின் டாட்டுக்கும் இடைப்பட்ட பகுதி, அடுத்தது மெயின் டாட்டுக்கும் ஆம்கோல் டாட்டுக்கும் இடைப்பட்ட பகுதி ஒரே அளவு தான் வரும். சரியா? நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணிக்கிட்டு செக் பண்ணி பாருங்கள், இது கரெக்டாக இருக்கா அப்படி இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம தங்கம் வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம கோடு கோடு போட்டு அழகாக பார்க்கும்போது முக்கோண ஷேப்பு எவ்வளோ நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்கள் பாயிண்ட் மார்க் பண்ணுவீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இல்லை வேறு மாதிரி பாயிண்ட் மார்க் பண்ணுவீங்களா? இந்த முப்பத்தி மூணு இன்ச்சு உடம்புள்ள இந்த ப்ளவுஸுக்கு இந்த மாதிரி பாயிண்ட் மார்க் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணும்போது அந்த கப்போட ஷேப்பே பார்க்குறதுக்கு வேறு மாதிரி இருக்கும். நம்ம தங்கம் வேர்ல்டு சேனலில் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம் friends. Designing, stitching, cutting, measurement marking, churidar cutting, நிறைய விதமான மாடல்ஸ் ட்ரெஸ்ஸிங் ஸ்டிச்சிங் எல்லாம் போட்டிருக்கோம். எல்லா வீடியோவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். மறக்காமல் எல்லாரும் பாருங்கள். நம்ம தங்க வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் இதே மாதிரி மார்க் பண்ணி பாருங்கள். இந்த பட்டி எதுக்குன்னா இந்த காலர் பட்டி தான் நம்ம வந்து ஜாயின் பண்ண போகிறோம். நம்ம எவ்வளவுக்கு அந்த கப் ஷேப்பில் பாயிண்ட் மார்க் பண்ணமோ அந்த மெயின் டாட்டுக்கு அதே அளவு நம்ம பட்டியிலையும் மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்து ஜாயின் பண்ணும்போது இந்த கப்போட ஷேப்பு வேறு மாதிரி இருக்கும். பாருங்கள், அந்த கப் ஷேப்புக்கு ஃப்ரண்ட் கப்பில் நம்ம ஒவ்வொரு இன்ச்சி மூன்றரை இன்ச்சு மடக்கி ஒரு இன்ச்சி மெயின் டாட் பிடிக்கிறதுக்கு மார்க் பண்ணோம்ல, அந்த ஒரு இன்ச்சியை தான் நம்ம இப்போ கட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த பட்டியில் இந்த மாதிரி கட் பண்ணி பாயிண்ட் மார்க் பண்ண அந்த கப் ஷேப்பில் நம்ம ஜாயின் பண்ணும்போது ரொம்பவே இருக்கும் அந்த கப்பு நீட்டாக. நீங்களும் இதே மாதிரி கட் பண்ணி பாருங்கள். Thank you.